காலங்களும் நேரங்களும் கடந்து கொண்டிருக்கிறது. இரவு பொழுது வேளையிலே இவ்வளவு பொறுமையாக அமர்ந்து நின்று ஆன்மீக சொற்பொழிவை கேட்டு அமர்ந்திருக்கின்ற ஆன்மீக பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வரலாற்று சிறப்புமிக்க மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எனும் ஆன்மா உளவாடிய நிலமாடிய அவர் சுவாசக்காற்று சுவாசித்த புண்ணிய பூமியில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் என்று நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியம். இந்த ஆன்மீக பூமியிலே முழு பௌர்ணமி திருவிழாவில் அத்தனை பொழுதிலும் அத்தனை பெருமக்கள் அனைவரும் வருகை வந்து ஆன்மீக உரையை கேட்க வேண்டும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஒரு தேசிய தலைவர் என்ற அங்கீகாரத்தை உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த சிந்தனை மன்றம். வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல. தேவரை பலவேறு பல விதங்களில் சித்தரித்தாலும் தெய்வீக திருமகன் உலகத்தின் ஒப்பற்ற தலைவன், அனைத்து மக்களுங்களை நேசித்த தலைவன், வாழுகின்ற தெய்வத்தின் தெய்வமாக வாழ்ந்த தலைவன் என்பதை உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், ஓங்கி ஒலிக்க வேண்டும். சில பேர் தன் அரசியல் ஆதாய தேடுகின்றவர்களை எல்லாம் முறித்தடிக்க வேண்டும் என்பதற்காக ஆன்மீக சிந்தனையை இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும். தேவர் எந்த நோக்கத்திற்காக இந்த மண்ணில் அவதரித்தார், எந்த லட்சியத்திற்காக இந்த மண்ணில் அவதரித்தார், அவரை எப்படியெல்லாம் புறக்கணித்தார்கள், அதையெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அந்த ஆன்மீக பயணத்தின் மூலமாக தெய்வீக சக்தியை மிகப்பெரிய ஒரு சக்திக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பது நோக்கத்தோடு தான் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகின்ற முதல் முதலில் மதுரை ஆதீனத்தை அழைத்து வந்தோம். அவர்தான் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு சன்மார்க்க சண்டாகம் என்ற விருதை வழங்கினார். ஆன்மீகத்தின் சீடராக இருந்தார். அதனால் அந்த ஆன்மீக பெரியவர்களை அழைத்து வந்து இந்த விழாவை நடத்தினோம். இன்று இரண்டாவது பௌர்ணமி பூசை தைப்பூசம் நன்று இந்த விழாவை நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் முடிவு செய்த போது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சிவபுரணம் ஐயா அவர்கள் பக்கத்தில் இருக்கின்றவர், தேவருக்கு உறவாக இருக்கின்றவர், தேவரின் சிந்தனையை கடந்திருக்கின்றவர், அவரை அழைத்து வர வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று அழைத்து வந்திருக்கின்றோம். அதற்கடுத்தாக முருகா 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 என்று முப்பெரும் நாளும் தன்னை வாசித்து சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற கிருபானந்த வாரியாரின் அடித்தொண்டனாய் அடிநாதனாய் முழங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜேந்திரனை அழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு விழுப்புரத்திலிருந்து தன்னார்வத்தோடு தானாக முயற்சி, எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் தேவரின் சித்தாந்தத்தை தேவரை நடமாடும் முருகக்கடவுள் என்று சொன்ன கிருபானந்த வாரியாரின் வாரிசாக அவர் நிழல் தோண்டலாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆலயத்திற்கு வருவது எனக்கு பெருமை. அந்த பெருமையை நான் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த திருத்தொண்டை எனக்கு அழைத்திருக்கிறீர்கள். நான் கண்டிப்பாக வருவேன் என்று போன் தொலைபேசியில் அழைத்த காரணத்திற்காகவே வந்தவர்தார். முதல் நாளில் சந்தித்தேன், இரண்டாம் நாள் என்றுதான் அவர் இந்த மண்ணில் சந்திக்கிறேன். அப்படிப்பட்ட மண்ணுக்கு சொந்தக்காரர் என்று வந்திருக்கிறார். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய என் பேராசிரியர், என் ஆசானின் ஆசானாக இருந்திருக்கின்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பேராசிரியர், எல்லாவிற்குரிய மிகப்பெரிய சிறப்பு தெய்வீக திருமகனின் திருப்புகழை உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும், அரசு அங்கீகாரத்திற்கு பெற வேண்டும் என்பதற்காக வரலாற்று சுவடுகள் என்ற புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தின் மூலமாகவே டாக்டர் பட்டம் பெற்று தேவர் என்பவர் இப்படித்தான் வாழ்ந்தார், தேவர் என்பவரின் கொள்கை இப்படித்தான், அவர் லட்சியம் இப்படித்தான், மக்களோடு மக்களாக வாழ்ந்த மாபெரும் தலைவர் தான் தேவர் என்பதற்காக பட்டத்தையே பெற்று டாக்டர் பட்டத்தை பெற்று எனக்காக உடல்நிலை சரியில்லை என்று சொன்னாலும் கூட அவரை வற்புறுத்தி இந்த மண்ணுக்கு நீங்கள் வந்துதான் செல்ல வேண்டும், பௌர்ணமி பூஜையில் யாருக்கும் இல்லை என்றாலும் நீங்கள் வந்து தலைமையாற்றினால் தான் சிறப்பாக இருக்கும், நீங்கள் வர வேண்டும் என்று அவரை அன்பு கட்டளையிட்டதால் அவர் அன்போடு வந்து இங்கு அருமையான உரையாற்றி இருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய காலத்தால் அழிய முடியாத பொக்கிஷனின் மரியாதைக்குரிய மாமா வெள்ளைச்சாமி தேவர் அவர்கள், நான் சிறுவனாக இருக்கின்ற போது என் மருமகன் தானே என்று அழைத்துச் செல்வார். அப்படிப்பட்டவரின் உணவோடு நான் பயணித்த காரணத்தால் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை மன்றத்தை ஏற்படுத்தி இந்த சிந்தனை மன்றத்தை இந்த உலகத்தில் உருவாக்க வேண்டும், தேவரின் கொள்கைகளை, தேவரின் பொக்கிஷங்களை, மக்களின் ஆழமான கருத்துக்களை நம் எண்ணத்திலே செயல்படுத்த வேண்டும், தேவரை மிகப்பெரிய ஒரு சக்தியாக கொண்டு வர என்றால் கிராமம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும். ஏதோ அக்டோபர் முப்பதுக்கு மட்டும்தான் தேவரை வணங்குகிறோம் என்பதல்ல, அத்துணை நாளும் தேவரை வணங்கி தேவரின் கொள்கைக்காக தீய வழியில் செல்லாமல் நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக அடிக்கடி முழங்கிக் கொண்டிருப்பார் பாபா வெள்ளைச்சாமி தேவர் என்று அவருடைய உடன்பிறப்பாக மூத்த அண்ணனாக வருகின்ற மரியாதைக்குரிய என்னுடைய மாமா ஜோதி முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் வருகின்றிருக்கின்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பேராசிரியர் ஆதிமூலம் அவர்களுக்கும் அண்ணன் முத்துராமன் முத்துகிருஷ்ணன் மற்றும் நல்லுச்சாமி மற்றும் வருகின்றிருக்கின்ற முன்னாள் மாணவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பொழுதிலும் இதை எப்படியெல்லாம் செயல்படுத்த வேண்டும், எந்தெந்த நோக்கத்தோடு கொண்டு வர வேண்டும், யார் யாரை அழைத்து வர வேண்டும் என்பதற்கு எங்களோடு கூட இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற Thevar Media மகேஷ் மற்றும் அண்ணன் வெள்ளை பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் வெளியே தே பசும்பொன் சிந்தனை கழகம் என்ற கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் குமார் அவர்களுக்கும் மற்றும் தெய்வீக திருமகன் பசு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவுக் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் மட்டுமல்ல என்னால் மாணவர்கள் எல்லாம் அரசு ஊழியராக உருவாக்க வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் காளிமுத்து அவர்களுக்கும் முன்னாள் மாணவர் சங்கத்தை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அண்ணன் செயலாளர் அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் வாழும் நேதாஜி என்று போற்றுவதற்காக நேதாஜியின் கொள்கையை உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்லுகின்றாரே நேதாஜி சுவாமிநாதன் அவர்களுக்கும் மற்றும் அருகே வந்திருக்கின்ற ஐயா சிவபுரம் அவர்களின் அடிப்பட்டு தொண்டராக தன்னையே வர்த்தி கொண்டு தியாகம் செய்து கொண்டிருக்கின்ற ஐயா சிவபுரனோடு வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அத்துணை பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி சிவபுரம் ஐயா அவர்கள் மிகப்பெரிய அருமையான கருத்துக்களை எடுத்து சொன்னார். கரடுமுரடான இருக்கின்ற மக்கள் எப்படி கண்ணியத்தோடு வாழ வேண்டும், கருவறையை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும், தேவன் நடமாடி அவருடைய ஜீவ சமாதியில் நம்ம அழுங்கப்படக்கூடாது, தொடக்கூடாது, அவர் கை தொடக்கூடாது, நம்ம எங்கெங்கோ சென்று வந்திருக்கின்றோம், நமது ஆன்மாக்கள் அங்கே நடமாடக்கூடாது, அது ஒரு கருவறையாக நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த கருவறைகளை வெளியே இருந்துதான் கடவுளை காண வேண்டும், கருவறையில் உள்ளே சென்று கடவுளை காணக்கூடாது என்று ஆழமான கருத்தை தெளிவாக எடுத்துரைத்தார். ஏன் அதை எடுத்துரைத்திருக்கிறார் என்றால், நாமெல்லாம் மனித பிறவிகள், எங்கெல்லாம் சென்று வருவோம், வீதிகளில் சென்று வருவோம், நாலு பேர்களை சென்று வருவோம், நல்லவர்களை கண்டு வருவோம், கெட்டவர்களை கண்டு வருவோம். ஆனால் கருவறைக்குள்ளே செல்லுகின்ற போது அந்த ஆன்மாக்கள் நம்மளுடன் வருத்தம் படுமோ என்று அவர் எண்ணுகிறார். வேற ஒன்றும் அல்ல, யார் வேண்டுமானாலும் போக வேண்டும் என்பதல்ல. முருகன் சிவபெருமான் அது திருவண்ணாமலைக்கு போகிறோமே, கருவறைக்குள்ளே போக முடிகிறதா? மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போகிறோமே, கருவறைக்குள்ளே போக முடிகிறதா? திருவண்ணாமலை போகிறோமே, கருவறைக்குள்ளே போக முடிகிறதா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இங்கே உருவாக்குங்கள். அப்படி உருவாக்கினால் தானே அந்த தெய்வத்தின் மகிமை தெரியும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவருக்கு அக்கிரமக்காரர்கள் வருகின்ற போது அவர்களெல்லாம் குள்ளே அனுப்பலாமா என்று அவர் நினைக்கிறார், சிந்திக்கின்றார், நோக்குகிறார். அந்த நிலையை நாம் உருவாக்க வேண்டும், அந்த எண்ணத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று அவர் எண்ணத்திலே எண்ணத்திலே உணர்விலே உணர்ச்சியிலே கலந்திருக்கிறது. அதைத்தான் இங்கே வெளிப்படுத்தினார் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றும் மீண்டும் மீண்டும் உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சாதாரண மனிதர் அல்ல. தமிழ் வாழும் புத்தராக, சித்தராக, யோகியாக, நடமாடும் முருக கடவுளாக, தென்னகத்தின் பீஷ்மராக, பாண்டிய குமாரர்களின் புதல்வராக, வீரத்தின் விளைநிலமாய், வேதத்தின் களஞ்சியமாய், ஆன்மீக செம்மலாய், அரசியல் ஞானியாய், வங்கத்து சிங்க மயிரநாயகன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் கொள்கை முழக்காய், உலகத்தின் உத்தாசமித்த தலைவராய் வாழ்ந்தவர்தான் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்படிப்பட்ட ஆன்மா நடமாடிய பூமியில் நாம் எப்படியெல்லாம் பயணிக்க வேண்டும்? உலகத்தின் எந்த தலைவனுக்கும் இல்லாத பெருமையும் சமூக உணர்வும் அக்கறையும் கொண்டிருக்கின்ற மக்கள் நாங்கள் நாம் என்பதை சிந்திக்க வேண்டும். தவறு செய்கின்றவர்களை தட்டி தடுக்க வேண்டும். நீ இதை செய்யாதே, இப்படி செய், தேவர் இதை சொல்லவில்லை, இதை சொல்லியிருக்கிறார் என்று படிக்க வேண்டும். அந்த பண்பை பண்புள்ளவர்க்குமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனை மன்றம். எனவே கூறி வருகின்றிருக்கின்ற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நின்று கொண்டு அடுத்த பௌர்ணமி பெருவிழாவிற்கும் நீங்கள் எல்லாம் வர வேண்டும். ஆன்மீக பெருமக்களை ஆலசி ஆராய்ந்து அன்புக்குரிய நண்பர்களை அழைத்து வந்து உங்களுக்கு ஆன்மீக பேருரையை தொடர்ந்து ஆற்றுவோம் என்று கூறி வருவதற்கு அத்தனை பேருக்கும் நன்றி கூறி பெயர் வெட்டுப்பட்டாலும் அவர்களை மன்னித்துக் கொள்வார்கள் என்று மீண்டும் நன்றி கூறி தேவர் நாமம் வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.